நவம்பர் பத்து சனிக்கிழமை டே செவன், அதாவது கடைசி நாளாக one ingredient one week சீரீஸில் இன்னைக்கு கேரட்டை வச்சு நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரட் சிக்ஸ்டி ஃபைவ். ஏன் சிக்கன் மட்டன் இதெல்லாம் வச்சு தான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணணுமா, கேரட்டை வச்சு பண்ணால் ஆகாதா அப்படின்னு ஒரு முயற்சி தான் இந்த கேரட் சிக்ஸ்டி ஃபைவ். இது பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சு சுடு தண்ணி வைக்க போகிறோம். அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி விரல் நீளத்துக்கு கட் பண்ண கேரட்டை எடுத்து உள்ளே கொட்டிக்கோங்க. நான் மொத்தமாக இதுக்கு பெரிய சைஸில் ரெண்டு கேரட் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு மூணே மூணு நிமிஷத்துக்கு பாயில் ஆக விடுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி கேரட்டை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து கொஞ்சம் ஓரமாக வச்சுடுங்க. அது லைட்டாக ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா அதை ஒரு பவுலுக்கு மாற்றுங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள், கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா வந்து கோட் பண்ணுங்க. லைட்டாக தண்ணி மட்டும் தொளிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே கேரட்லேயும் தண்ணி இருக்குல்ல. இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சில்லிக்கான பேட்டர் ரெடி. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சு எண்ணெயை சூடு பண்ண விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கேரட், அதை எடுத்து இதில் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். எண்ணெயில் நீங்கள் போட்டதுமே இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெயில் பொங்கி வரணும். அப்போ தான் எண்ணெய் வந்து கரெக்டாக சூடாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த எண்ணெய் வந்து பொங்கி வந்துச்சுல, அது ஃபுல்லாக அப்படியே செட்டில் ஆகிற வரைக்கும் விட்டு அதுக்கப்புறமா கிளறுங்க. அப்புறம் ஒன்னோட ஒன்றா வந்துட்டு உங்களுக்கு ஒட்டி இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு நல்லா அழகாக பிரித்து விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெட்டு ப்ரௌனு கலந்த மாதிரி ஒரு கலர் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கோட் பண்ணி நம்ம வந்து எடுக்க போகிறோம். அதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமே கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இங்கே நான் ஒரு அஞ்சு பல் பூண்டை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த பூண்டை அதுக்குள்ளே போட்டுடலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடிக்கு கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டு லைட்டாக இதெல்லாம் ரோஸ்ட் ஆக விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கேரட் சிக்ஸ்டி ஃபைவ், அதை இதுக்குள்ளே போட்டு இதுக்கு கொஞ்சமாக சாட் மசாலா மட்டும் சேர்த்து ஒரு டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது யோகட் வச்சு ஒரு சாஸ். இந்த சாஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் யோகட் எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு, ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் ஹனி, அதுக்கப்புறமா சாட் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து டொமேட்டோ கெச்சப்பும் வச்சுருக்கேன். இது வந்து வெறும் வாயில சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெல்லாம் வந்து ஒரு பக்காவான சைட் டிஷ். ஸோ எப்போவாவது உங்களுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டாக சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ நிச்சயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச கேரட் ரெசிபிஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.